ஆந்திரத்தில் கட்டாய மதமாற்றத்துக்கு எதிராக சாட்டையை சுழற்றி இருக்கிறார் ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு. ஆந்திர தலைநகர் அமராவதியில் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளுடன் முதல்வர் சந்திரபாபு நாயுடு நேற்று அவசர ஆலோசனை நடத்தினார். அப்போது இந்துக்களை கட்டாய மதமாற்றம் செய்வது ஆந்திரத்தில் நிகழக்கூடாது, நிகழவும் விடமாட்டோம் என்றார் நாயுடு. அவர் மேலும் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். இந்து கோயில்களில் வேற்று மதத்தினருக்கு வேலை கிடையாது, வேலை வழங்கப்படாது. வேதம் பயிலும் ஏழை மாணவர்களுக்கு மாதம் மூவாயிரம் ஊக்கத்தொகை வழங்கப்படும். ரூபாய் ஐம்பதாயிரத்துக்கு மேல் ஆண்டு வருவாய் உள்ள கோயில்களில் அர்ச்சகர்களுக்கு மாத ஊதியமாக குறைந்தபட்சம் ரூபாய் பதினையாயிரம் வழங்கப்படும். ஆந்திரத்தில் உள்ள ஆயிரத்தி நூற்றி பத்து கோயில்களுக்கு அறங்காவலர்கள் நியமிக்கப்பட உள்ளனர். இனி ஒவ்வொரு அறங்காவலர் குழுவிலும் கூடுதலாக இரண்டு உறுப்பினர்கள் சேர்க்கப்படுவர். அதில் ஒருவர் பிராமணர், மற்றொருவர் நாயி பிராமணராக, அதாவது மேளதாள இசைக்கலைஞராக இருப்பர். பிராமண கார்பரேஷன், பிராமண கூட்டுறவு சங்கங்களை நாம் பலப்படுத்த வேண்டும். அவற்றுக்கு புதிய அறங்காவலர் குழுவை நியமிக்க வேண்டும். ரூபாய் ஐம்பதாயிரத்துக்குள் ஆண்டு வருமானம் உள்ள ஐயாயிரத்தி நானூற்றி எழுபது கோயில்களுக்கு தீப தூப நைவேத்திய செலவுகளுக்கு மாதம் தோறும் வழங்கப்படும் தொகை ரூபாய் ஐயாயிரத்திலிருந்து பத்தாயிரமாக உயர்த்தப்படும். கோயில்களுக்கு வரும் வெள்ளி காணிக்கைகளை உருக்கி அந்தந்த கோயில்களின் சுவாமி மற்றும் தாயாரின் உருவம் கொண்ட டாலர்களாக மாற்றி அவற்றை பக்தர்களுக்கு விற்க ஏற்பாடு செய்யுங்கள். எண்பத்தி ஏழாயிரம் ஏக்கர் கோயில் நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளன. அவற்றை மீட்க சட்ட ரீதியான நடவடிக்கைகளை விரைவில் தொடங்குங்கள். கோயில் பிரசாதம், அன்னதானம் ஆகியன மிக தரமாக இருக்க வேண்டியது அவசியம். முந்தைய ஜெகன் ஆட்சியில் இந்து கோயில்கள் மீது தாக்குதல் நடைபெற்றன. கோயில் ரதம் கூட எரிக்கப்பட்டது. அந்த குற்றவாளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். ஆந்திரத்தில் ஒவ்வொரு கோயிலிலும் ஆன்மீகம் செழித்தோங்க வேண்டும். கோயிலுக்கு வரும் பக்தர்கள் மீண்டும் மீண்டும் அந்த கோயிலுக்கு வரும் வகையில் ஆன்மீக நிகழ்வுகளை நாம் நடத்த வேண்டும். கோயில் சுற்றுப்புறங்கள் மிக தூய்மையாக இருக்க வேண்டியது அவசியம். பல முக்கிய கோயில்கள் வனப்பகுதியில் இருப்பதால் வனத்துறை, சுற்றுலாத்துறை, இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளை கொண்ட குழு அமைத்து கோயில் வளர்ச்சி பணிகள் மேலெடுக்கப்பட வேண்டும் என்று சந்திரபாபு நாயுடு ஆலோசனை கூறினார். ஜெகன்மோகன் ரெட்டி காலத்தில் மதமாற்றம் உச்சத்தில் இருந்தது. ஜெகன்மோகன் ரெட்டியே மதம் மாறியவர்தான். இந்நிலையில் ஆந்திரத்தில் புதிய இந்து ஆன்மீக மறுமலர்ச்சியை உருவாக்கும் முனைப்பில் மிக தீவிரமாக உள்ளார் சந்திரபாபு நாயுடு.